கண்மணி பார்த்தீங்கன்னா அத்தைக்காக வந்து கோயில வந்து அங்க பிரதேசம் பண்றாங்க. பண்ணிட்டு வந்து சாமிகிட்ட வந்து அவங்க வந்து விடுதலை அதிகமாக பண்றாங்க. அந்த மாதிரி ஒரு கட்டத்துல வந்து என்னன்னா அவங்களோட அம்மா வந்து ரெண்டு பேருமே பாக்குறாங்க, சின்னம்மாவும் அவங்களும். இந்த மாதிரி நம்ம முன்னாடி வந்து கோவிச்சுக்கிட்டே ரொம்ப வந்து வெறப்பா இருந்தவ நம்ம இல்லாத டயத்துல போற அவங்க அத்தை மேல எவ்வளவு அன்பா இருக்கிறனால தானே இவன் இந்த மாதிரி அங்க பிரதேசம்லாம் கோயில்ல பண்றா அப்படின்னு பேசிக்கிறாங்க. நாம இப்ப வந்து குறுக்கால போனோம்னா பழையபடிக்கு வந்து வேதாள முருங்கை மரத்துல ஏறின மாதிரி பழையபடிக்கு அவ ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்பா. அதனால இப்போதைக்கு அவளை நம்ம எதுவுமே செய்ய வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் வந்து என் மகன் வந்து கல் நெஞ்சக்காரின்னு நான் சொன்னதுதான், ஆனா அது உண்மை கிடையாது. அவளுக்கும் இறக்க இருக்கு, அவங்க அத்தா நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ வேண்டுதல் பண்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்க பாத்தீங்கன்னா ஆஸ்பத்திரியில வந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா டாக்டர்ஸ் இவங்களுக்கு உயிருக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, இவங்களை வந்து நல்லா இருக்காங்க. பட் ஆனா என்னன்னா மூளையில லேசா அடிபட்டதுனால இப்போதைக்கு கொஞ்ச நாளைக்கு வந்து அவங்களுக்கு வந்து பேச்சு சரியா வராது. ஸோ அவங்க உடம்ப வந்து நல்லா ரெக்கவரி பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா பிசியோதெரப்பி மூலயமா அவங்கள நல்லா பேச வச்சிடலாம். அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ எல்லாருக்கும் வந்து இதுல ஒரு சந்தோஷம் இருந்தாலும் கூட ஒரு சின்ன வருத்தம் இருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து இப்படி வந்து மாட்டிக்கிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வருத்தப்படுறாங்க. அந்த டைம்ல வந்து வெண்ணிலா ஆட்டோமேட்டிக்கா வந்து ஆஸ்பத்திரிக்குள்ள வராங்க. வந்து அவங்கள வந்து ஆளோட ஆளா உட்காந்து எல்லாத்தையும் நல்லா விசாரிக்கிற மாதிரி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்கள பார்த்துட்டு என்ன பண்றாங்கன்னா அன்போட அம்மா வந்து ரொம்ப அப்படியே கோபமா ஆத்திரமா பார்வையாலே பாக்குறாங்க. பாட்டிமா என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏண்டி உனக்கு தான் உடம்பு முடியலையே, நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம்ல, அதை விட்டு தேவையில்லாம எதுக்கு வந்து அவங்கள வந்து முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்க, இதனால வந்து உனக்கு ஹெல்த்துக்கு பழையபடிக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துட போகுது அப்படின்னு கேட்குறாங்க. ஆனா வந்து அவங்க மௌனமா இருக்காங்க. ஸோ வெண்ணிலாவுக்கு ஒரு டவுட் இருக்கு, ஏன் இவங்க இந்த அளவு முறைச்சு பாக்குறாங்க, ஒருவேளை வந்து நாம தான் இதை பண்ணணும் அப்படின்றது தெரிஞ்சு வச்சோம், இல்ல கண்மணியை வந்து நம்ம கொலை செய்ய முயற்சி பண்ணதை வந்து இவங்க கேட்டுட்டாங்களோ என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா பார்ட்டிக்கு ஃபோன் பண்ணி பேசுறாங்க. அவங்க வந்து ஃபோன் எடுத்து சொல்லுங்க அப்படின்றாங்க. இந்த மாதிரி குறுக்கால வந்து அவங்க வந்தாங்க. பட் ஆனா வந்து அவங்க இப்ப நல்லா இருக்காங்க, லேசான அடிதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவர் அப்படி ஒண்ணும் இல்லையா, நான் ரொம்ப ஸ்பீடா வந்தேனே, நேரம் அடிச்சு அடியில தூக்கி நேரம் அவங்க சோழி முடிஞ்சிருக்குமே அப்படின்றாரு. எப்படி தப்பிச்சாங்கன்னு தெரியல, உண்மையில அவங்களுக்கு ஆயுசு கட்டி தான் அப்படின்றாரு. அப்ப வந்து வெண்ணிலா ஒரு டவுட்டுக்கு கேக்குறாங்க, கண்மணியை நம்ம வந்து தூக்க போறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு குறுக்கால வந்தாங்களா, இல்ல வண்டி வேகமா ஸ்பீடா வர்றதை பார்த்துட்டு இங்கிட்ட அங்கிட்ட வந்து தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணி அவங்க வந்து இடையில மாட்டிக்கிட்டாங்களா என்னன்னு தெரியலையே அப்படின்னு கேட்கும்போது, மேடம் நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஸோ அவங்க வந்து அடிபட்டிருக்காங்க அவ்வளவுதான். ஆனா இந்த விஷயம் வந்து உங்களுக்கு எனக்கு தவிர வேற யாருக்குமே தெரியாது, அதனால மனசை போட்டு குழப்பிக்கிறாதீங்க அப்படின்றாங்க. இப்ப எங்க இருக்கிறீங்கன்னு கேட்கும்போது ஆஸ்பத்திரி பக்கத்துல தான் அப்படின்றாரு. அதுக்கு வெண்ணிலா சொல்றாங்க, நீங்க இந்த இடத்துல இருக்காதீங்க, நம்ம மேல போலீஸுக்கு சின்ன சந்தேகம் வந்தாலும் கூட பிரச்சனை வந்து நம்ம பக்கம் வந்து திரும்பிடும், ஸோ இந்த இடத்துல நீங்க இருக்காதீங்க அப்படின்றாங்க. அடிப்பட்ட இடத்துல வந்து சிசி கேமரா எதுவுமே இல்லாதனால நம்ம மேல சந்தேகம் வரக்கான வாய்ப்புகள் எதுவுமே இல்லை மேடம், நீங்க எதை பத்தி கவலைப்படாதீங்க, நான் அங்கிட்டு போய்க்கிறேன், அதே நேரத்துல வந்து நீங்களும் எதையும் வெளியில சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்றாங்க. ஸோ கண்மணி நம்ம வந்து அதாவது அவங்கள சந்திக்கிறாங்களா, அவங்க உடல்நிலையிலேருந்து.